வணக்கம் தமிழ் உறவுகளே. தென் பகுதி தென்னிந்தியாவின் தேர்தல்கள் முடிந்துவிட்டன. அந்த பகுதியில் பாஜக மோசமாக தோல்வியடைய போகிறது. இந்தியா கூட்டணி வெகு எழுச்சி பெறப்போகிறது. உறவுகளே, தமிழ் உறவுகளே என்று சிலர் சொல்லி கொண்டிருக்கின்றனர். அதையும் நம்பி சிலர் பிரதமர் பதவி கனவுகளிலும் மிதந்து கொண்டிருக்கின்றனர். என ஆனால் அது உண்மையா? எனது பார்வையில் தென்னிந்தியாவை பற்றி மட்டும் ஒரு அலசல் அலசுவோம். நானும் சரி, பிற சிறு சிறிய யூடியூபர் யார் இருந்தாலும் சரி, ஒருவர் அள்ளி விடுவார். நான் கர்நாடகாவை பார்த்தேன், என்ன மத்திய பிரதேசத்தை பார்த்தேன் என்றெல்லாம் அள்ளிவிடும் சில யூடியூபர் தமிழ்நாட்டில். ஒரு இன்னொருத்தர் அவர் த இந்தியா பூரா போகிறவர், அவரை பற்றி தெரியும். ஏன்னா ஆனால் இன்னொருத்தர் இருக்கார். ஏன்னா நான் சொன்னது சரியாக வரலைன்னா இந்த தொழிலையே விட்டுருவேன்னு சத்தியம் வேறு பண்ணியிருக்காரு. நாலாம் தேதி அவர் முகத்தை வெரி சிம்பிள், ரொம்ப கூலாக சொல்லுவார். என்ன சொல்ல போகிறாரு? இவிஎம் மோசடிங்க போகிறாரு. ஏன்னா இல்லை பணப்பலம் வந்துருச்சு, எதையோ ஒன்று சொல்ல போகிறாரு. ஏன்னா இவிஎம் மோசடின்னு சொல்ல முடியாது அவரை விட்ட சவாலுக்கு. பணம் பணபலம் ஜனநாயகத்தை கொன்று விட்டது என்று சொல்லுவார். உண்மையிலே இந்த துறையை விட்டு வில விலகுவாரா? நிச்சயம் விலக மாட்டார். ஏன்னா இப்படி எல்லாம் அவங்கவுங்க வயிற்று பொழப்ப நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனால் எல்லாருக்கும் உரிமை உண்டு. அதுக்காக எல்லோரும் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கருத்து இருக்குது, சொல்லலாம். ஆனால் ரொம்ப உள்நோக்கத்தோடு ஒருத்தரை தாங்கி பிடிப்பதும், ஒரு கட்சியை தாங்கி பிடிப்பதும், ஏன்னா ஆதாயங்களை பெற்றுக்கொண்டு பேசுவதும் நிறைய பேர். அதில் ஒருத்தர் தான் உறவுகளே உறவுகளேன்னு அவர் பேச்சிலே நல்லா தெரியுது. அவருக்கு பிஜேபி சுத்தமாகாது, அதிமுக ஆகாது. அப்புறம் ரெண்டையும் அதிமுக உடைய போகுது, சுக்கு நேராக உடைய போகுது, தமிழ் சொந்தங்களே அதிமுக எடப்பாடி காலி அப்படின்னு பேசிட்டு வர்றாரு. காலி ஆகிறாரா இல்லைன்னு நாலாம் தேதிக்கு பிறகு பாருங்கள், தெரியும். அனைத்துக்குமான விடைகள் என்னிடம் உண்டு. யார் என்ன பெறப்போகிறார், என்ன நடக்கப் போகிறது இந்த தமிழக அரசியல் என்பது எல்லாமே தெரியும். காரணம் இதற்கெல்லாம் வேறு ஒன்றும் இல்லை. நான் என்ன கர்நாடகாவுக்கும் தெலுங்கானாவுக்கும் நேராக போனேன்? கிடையாது. எல்லாரையும் போல தான் அந்த நாம் சேகரிக்கும் விஷயங்கள். அத்துடன் ஒரு ஒரு அதீதமான ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அறிவாற்றல் இருக்கும். எனக்கு ஒரு ஆற்றல் இருக்குன்னா இன்னொருத்தருக்கு உணர்வு தான். அதில் ஒருத்தருக்கு தொ நைன்டி நைன் பர்சன்ட் ரேஞ்சில் இருப்பாங்க, ஒருத்தர் எண்பது, ஒருத்தர் எழுபதில் கூட இருப்பாங்க. ஆனால் அந்த ரிசல்ட் வர்றப்ப தான் யார் நைன்டி நைன் பெர்சன்ட் அறிவாற்றல், அதீத அறிவாற்றல் உடைய நபர் என்பது நாலாம் தேதி தான் நீங்களும் பொதுவாக இருக்கிற நீங்களும் அதை தெரிஞ்சிக்க முடியும். ரைட்டு. இப்போ தென்னிந்தியாவை பற்றி பார்ப்போமே.
இப்படி ஏன்னா பல அவர் மட்டும் இல்லை, பல மீடியாக்கள் இந்த கதையை அளக்கின்றன. அது என்ன என்பதை சில நேரம் தொடர்ந்து கேட்டீங்க, உண்மையா இப்படி போயிடுச்சா, பாஜக அவ்வளோதானா பாஜக கூட்டணின்னு கேட்குறாங்க. உண்மை என்ன கள எனது பார்வையில், எனது ஞானத்தின் அடிப்படையில் என்ன தென்னிந்தியாவில் நடந்துள்ளது என்பதை நான் சொல்லுகிறேன். தமிழகம் முதல்ல எடுத்துக்குவோம். தமிழக பொறு பொறுத்தளவில் என்னவென்றால் பாஜக ஒரு சீட்டும் கடந்த காலங்களில் பெறவில்லை பத்தொம்போதில். ஆனால் இந்த முறை ஒருவேளை இரண்டு சீட்டுகள் வரலாம், வராமலும் போகலாம். இதுதான் எனது அன்றையிலிருந்து அதே அன்றைக்கு வெளிவிட்டேன்ல அதுதான் இன்றும் எனது முடிவுகளில். இப்போ நான் திரும்பவும் பல தொகுதிகளை ஸ்கேன் பண்ணிட்டேன், ஒரு சைஸ் சைஸாக ஒவ்வொரு கோணத்தில் பண்ணிட்டேன். குறிப்பாக தேனி ராமநாதபுரம்லாம் திரும்ப ஒரு மைக்ரோ ஸ்கேன் அளவாக பண்ணி பார்த்துருக்கேன். அதனுடைய ரிசல்ட்டுகளும் எங்கே ம் அப்படின்னு தான் வருது. என்ன அதனால் நான் சொன்ன ஜீரோ டு டூ பாசிபிலிட்டி தான் பாஜகவுக்கு இருக்குது. சரி, இந்தியா கூட்டணிக்கு இந்தியா கூட்டணி சொன்ன மாதிரி முப்பது தாண்டும் முப்பத்தி ஏழு வரைக்கும் போகும். இது அதனால் அந்த ரேஞ்சை அப்படியே எடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து நாம் அப்படி வேணால் தமிழ்நாடை ரொம்ப பேச வேண்டியதில்லை, கர்நாடகாவுக்கு செல்வோம். கர்நாடகாவை பொறுத்தளவில் ஒரு விஷயம், சட்டமன்ற தேர்தலின் பொழுதே நான் தெல்ல தெளிவாக கூறியிருந்தேன், இந்த தடவை ஆட்சியை பறிகொடுத்தாலும் பிஜேபி கூட்டணி வந்து, பிஜேபி அன்னைக்கு தனிதான், இந்த பிஜேபி நிச்சயம் பாராளுமன்ற தேர்தலில் இருபத்தைந்து முதல் இருபத்தி ஏழு சீட்டு வாங்கணும்னு என்னைக்கே கர்நாடகா சட்டமன்ற ரிசல்ட் வர்றப்பே டிக்ளேர் பண்ணேன். அன்னைக்கே இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்லியிருந்தேன். என்ன சொல்லியிருந்தேன்னா, தேவகவுடாவுக்கு இனி அந்த கட்சிக்கு மதச்சார்பற்ற ஜனதா தளத்திற்கு வேறு வழி இல்லை, பாஜகவுடன் கூட்டணி சேருவார்கள் என்பதை என்னைக்கு அன்னைக்கு யாரும் எதிர்பார்க்காத கர்நாடக சட்டமன்ற தேர்தல் முடிந்தவுடன் சொன்னேன். அது நடந்தது சரியாக. அது நடக்க அது அது நடக்கும் என்றும் அவ்வாறு நடந்துவிட்டால் இந்த கூட்டணி பாஜக ம தேவகவுடா கட்சி கூட்டணி இருப இருபத்தெட்டு சீட்டு இருபத்தி ஆறு டு இருபத்தெட்டை ஷூட் பண்ணும், இருபத்தாறு குறைஞ்சது இருபத்தெட்டுக்கு இருபத்தெட்டு கூட வாங்கும் என்று நான் அன்றே அதையும் கூறியிருந்தேன். இப்போ நான் சொன்ன அதெல்லாம் நடந்துருச்சு. ஆனால் களம் அதைத்தான் கடைசி கட்ட சர்வேக்கள் நமக்கு உணர்த்தின. காரணம், காங்கிரஸ் ஆளுங்கட்சியாக இருப்பதனால சில வேலைகளை வலுவாக பார்க்கிறது. அது மட்டுமல்ல, பல்வேறு கான்ற மத ரீதியான சர்ச்சைகளும் தலித் சம்பந்தமான சில சர்ச்சைகளும் பல்வேறு விதங்களில் ஓடிக்கொண்டிருக்கின்றன. இதற்கெல்லாம் அப்பாற்பட்டு பிரதமர் மோடி வர வேண்டும் என்ற அந்த ஒரே வார்த்தை, ஒரே எண்ணத்திற்காக சட்டமன்ற தேர்தலில் காங்கிரசுக்கு வாக்களித்த சுமார் பத்து சதவீத வாக்கு அப்படியே மாறி பிஜேபிக்கு வருகிறது. அந்த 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 வாக்காளர் நிலையில் எந்த மாற்றமும் ஏற்படவில்லை. அதே சமயம் வேறு சில வாக்குகள், சில குழப்பங்கள். உதாரணமாக பாஜக இந்த ரேவண்ணா அந்த இந்த ரெண்டு கட்சிகளுக்கு இவங்களுக்குள்ளே இருக்கிற அந்த ரேவண்ணா பிரச்சனை கிளப்பப்பட்டதும், இவர்களுக்குள்ளேயே உள்ள பாஜகவிலேயே அது கோஷ்டி பூசல் அப்போ நடந்தது. உங்கள் எல்லாருக்கும் அறிய தெரிவி தெரிஞ்சிருக்கும். இவையெல்லாம் வந்து சிறிய பின்னடைவை பாஜக கூட்டணிக்கு ஏற்படுத்தி விட்டது. இருபத்தி ஆறு டு இருபத்தெட்டு நான் சொன்னபடி இதெல்லாம் இல்லாமல் இருந்தால் இருபத்தி ஆறு அல்லது இருபத்தெட்டையும் அள்ளி இருப்பார்கள். ஆனால் இந்த சிறு குழப்பங்கள் பாஜக கூட்டணிக்கு சிறிய பின்னடைவை கர்நாடகத்தில் தந்திருக்கிறது. அதுதான் உண்மை. அப்போ ஏறக்குறைய அது கொஞ்சம் நகண்டு இருபத்தி ஆறு இருபத்தெட்டுக்கு பதிலாக இது ஒன்றும் நான் ஒன்றும் எக்ஸிட் போலோ எடுத்து வச்சில்ல, ஞானம் ஞானத்தின் அடிப்படையில் யூகத்தின் அடிப்படையில் பேசுகிறோம், அவ்வளோதான். அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளவு ஒரு வித்தியாசமாக வரும்னா இருபத்தி ஒரு சீட்டு குறையாது, இருபத்தி ஐந்து சீட்டு வரைக்கும் வெல்லும் வாய்ப்பு வரலாம். ஏனென்றால் அந்த மோடி என்ற ஒற்றை சொல் மந்திரத்திற்கு பாராளுமன்ற தேர்தலை பொறுத்தளவில் கர்நாடகாவில் ஒரு பெரிய செல்வாக்கு இருக்கிறது. கர்நாடகா மட்டுமல்ல, அப்படியே அதை ஒட்டிய எப்படி இங்கே செல்வாக்கு தமிழ்நாடு கேரளா இல்லை, ஆனால் கர்நாடகா அப்படியே அதை ஒட்டிய தெலுங்கானாவிலும் அந்த அண்ணா ஆந்திராவிலும் அதனுடைய நீட்சி காணப்படுகிறது. என்ன மோடி என்ற சொல்லுக்கான அந்த ம மக்களிடம் ஒரு பிம்பம் காணப்படுகிறது என்பதுதான் அந்த மாநிலங்களின் நிலைமை. சரி, இப்போ அடுத்து கேரளாவுக்கு வருவோம். சரி, நம்ம கேரளாவை அடுத்த தடவை பார்ப்போம். இந்த ஏன்னா இதை ரெண்டு பாகமாக பிரித்து பார்த்தா நல்லா இருக்குன்னு நினச்சேன். இப்போ நம்ம தமிழ்நாடு கர்நாடகா பார்த்துட்டோம் இல்லையா? இனி வந்து கேரளா, தெலுங்கானா, ஆந்திரா அதை அடுத்த பாகத்தில் பார்த்துட்டா தென்னிந்தியா வந்துடுது. தென்னிந்தியாவில் யார் லீட் பண்ணுறா அப்படிங்கிறது ரெண்டாவது பார்ட்டில் நான் சொல்லிடுறேன். வணக்கம் நேயர்களே, பார்க்கலாம் இரண்டாம் பாகத்தில்.